வினாடிக்கு 10 மீட்டர் வேகத்தில் இயங்கும் ஒரு மின்விசை படகின் இயந்திரம் நிறுத்தப்படுகிறது. அதன் பின்னர் ஏதேனும் ஒரு நேரத்தில், அதாவது இயந்திரம் நிறுத்தப்பட்ட பிறகு, மின்விசை படகின் வேகம் குறையும் வீதமானது அந்நேரத்தில் அதன் திசைவேகத்திற்கு சமமாக உள்ளது என கொடுக்கப்பட்டுள்ளது. இயந்திரம் நிறுத்தப்பட்ட 2 வினாடிகளுக்கு பிறகு விசைப்படகின் திசைவேகம் காண்க. ஃபர்ஸ்ட் நாம என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கலாம். நம்மளுடைய கணக்கு எல்லாமே வந்து இயந்திரம் நிறுத்தப்பட்ட பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறதான் ஃபோக்கஸ் பண்ணிருக்குது. ஸோ அதுல இருந்தா நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அதாவது ஒரு சீரான வேகத்துல, அதாவது 10 மீட்டர் பெர் வினாடிங்கிற வேகத்துல போயிட்டு இருக்குது. அந்த வேகத்துல போயிட்டு இருக்கும்போது அதை திடீர்னு ஸ்டாப் பண்றாங்க. ஸ்டாப் பண்ணா என்னது, உடனே நிற்காது, மெது மெதுவாக தான் ஸ்லோவாக தான் வந்து அது குறைஞ்சு அப்படி நிற்கும். அதை தான் நம்ம வந்து கன்சிடர் பண்றோம். அந்த நேரத்தை தான் வந்து கன்சிடர் பண்றோம். இங்க இயந்திரம் நிறுத்தப்பட்ட பிறகு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். டி வினாடிகளில் அதன் திசை வேகம் வி என்க. ஓகே, திசை வேகத்துக்கு வந்து வி அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மின்விசை படகின் வேகம் குறையும் வீதமானது. So minus dv by dt. Okay, அந்நேரத்தில் அதன் திசை வேகத்திற்கு சமமாக உள்ளது. So this is equal to v அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க மைனஸ் போட்டது காரணம் என்னன்னா வந்துட்டு இங்க குறையும் வீதமானதுன்னு கொடுத்துருக்கிற காரணத்தினால. ஓகே, இப்போ வந்து t is equal to 0 இருக்கும்போது நம்மளுடைய வி என்னவா இருக்கும்? நம்மளுடைய படகை வந்து நிறுத்தின உடனே அதனுடைய திசை வேகம், நிறுத்தின உடனே அதனுடைய திசை வேகம் வந்து என்னது, நமக்கு மொதல் கொடுத்துருக்காங்கல்ல வினாடிக்கு 10 மீட்டர் வேகம். ஸோ அதுல தான் இருக்கும், 10 மீட்டர் பெர் வினாடியில தான் இருக்கும். ஓகே, ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்குது. இப்போ இது ரெண்டுமே என்னது கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் என்ன கேட்டிருக்கிறாங்க? இயந்திரம் நிறுத்தப்பட்ட 2 வினாடிகளுக்கு பிறகு விசைப்படகின் திசை வேகம் என்ன? ஓகே, ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து v of 2 என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது t is equal to 2 அப்படின்னு இருக்கும்போது வியினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு நாம ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வியை வந்து டீனுடைய சார்பாக கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது மொதல் ஈக்குவேஷன் பேர் வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய மொதல் ஈக்குவேஷன் வந்து சால்வ் பண்ணலாம். இங்க என்ன இருக்குது? Minus dv by dt is equal to v அப்படின்னு இருக்குது. இதை வந்து மாறிகளை பிரித்தெடுக்கும் முறையில வந்து சால்வ் பண்ணணும். அப்போ நான் என்ன வி தனியாக டி தனியாக பிரிக்கிறேன். நான் இங்கே வந்து என்னது dv by v அப்படின்னு எடுத்துக்கிறேன். நான் இந்த மைனஸையும் dt அந்த பக்கம் கொண்டு வரேன், மைனஸ் dt அப்படின்னு கிடைக்குது. இப்போ நான் ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்ணுறேன். நான் integral dv by is equal to minus integral dt. Integrate பண்ணுறதுக்காக ஒரு கான்ஸ்டன்ட் ஆடாகும், அதை வந்து log c அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இங்கே integral of dv by v அப்படிங்கிறது என்னது log v அப்படின்னு தெரியும். இந்த log c வந்து நான் இந்த பக்கம் கொண்டு வரேன் நான். Minus log c is equal to இங்கே வந்து என்னது மைனஸ் இன்டெகிரல் டிடிங்கிறது டீயா மாறிடும். ஓகே, ஸோ இது வந்து என்னது log of v by c is equal to இங்கே வந்து மைனஸ் டி இருக்குது. லாகை ரிமூவ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இ பவர் எடுக்கிறேன் நான். இ பவர் எடுக்கும்போது இ லாகு கேன்சல் ஆயிரும். இங்கே வந்து we by C இருக்கும், இங்கே இ பவர் மைனஸ் டி இருக்கும். அதாவது v is equal to c into e power minus t அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சி கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் t is equal to 2 அப்படின்னு இருக்கும்போது நம்மளுடைய வி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கண்டிஷனை யூஸ் பண்றோம். t is equal to 0 இருக்கும்போது v is equal to 10 இருக்கும். ஸோ அதை வந்து இதில் சப்ஸ்டிட் பண்றேன் நான். ஸோ 10 is equal to c பெருக்கல் e power 0. E power 0ங்கிறது என்னது 1. ஸோ அதனால நம்மளுடைய சிங்கிறது என்னது 10. ஓகே, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? V is equal to 2 கண்டுபிடிக்கணும். அதாவது at t is equal to 2ல v இன் மதிப்பு கண்டுபிடிக்கணும். So v is equal to சிங்கிறது என்னது 10. ஓகே, அதுக்கப்புறம் இ பவர் மைனஸ் டிங்கிறது 2. இதை லைட்டாக சிம்பிளை பண்ணிக்கலாம். நமக்கு v is equal to நமக்கு இங்கே 10, இந்த இ பவர் மைனஸ் 2 இங்கே கீழே வரும்போது இ பவர் 2 மாறிடும். இது வந்து திசைவேகத்தை குறிக்கிற காரணத்தினால திசைவேகத்தினோட அலகு என்னது மீட்டர் பெர் வினாடி இங்கே. ஓகே, ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது படகு நிறுத்தினதுக்கு அப்புறம் 2 வினாடிகளுக்கு பிறகு விசைப்படகின் திசைவேகம் 10 by e square metre per வினாடி.